இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். விஜயை பற்றி சிரிக்கிறதா இல்லை அழுறதா அப்படிங்கிறது தெரியல. அந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலைமைக்கு விஜயும் விஜயினுடைய கட்சியும் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ ஜனநாயகன் அப்படிங்கிற அவரோட படம், அந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மலேசியாவில் நடப்பதாக சொல்லப்படுகிறது. வருகிற 27, 28ஆம் தேதி ஏதோ. இந்த தினத்தில் மலேசிய அரசாங்கம் விஜய்க்கு கடுமையான கட்டுப்பாடுகள், பல்வேறு தடைகளை விதித்திருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், விஜயினுடைய tamilaga vetri kalagam பற்றி ஒரு வார்த்தை இந்த நிகழ்ச்சியில் பேசவே கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, சினிமாவை மையப்படுத்தியதாக மட்டும்தான் நிகழ்ச்சி இருக்கணும். அரசியல் குறித்து மறைமுகமாக கூட ஒரு வார்த்தை வந்துடக்கூடாது. ஏன்னா இவர் கதை சொல்லுவார் இல்லையா, அது மாதிரியெல்லாம் ஒரு வார்த்தை கூட வந்துடக்கூடாது. அடுத்ததாக, இந்த விழாவுக்கு வரக்கூடிய இவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அல்லது சில பொதுமக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க யாருமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடி இருக்கிறது இல்லையா, மஞ்சள் சிகப்பு, இந்த நிறத்திலான ஆடைகளோ மற்ற விஷயங்களோ அதை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் நீ ஓகேனா மட்டும் நீ இங்கே இசை நிகழ்ச்சி நடத்து, இல்லாட்டா வேற இடத்த பார்த்துக்கப்பா அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ விஜய் என்ன பண்றதுன்னு தெரியல, மலேசியாவில் நடத்துறதா இல்லை வேற எங்கேயாவது நடத்துறதா அப்படிங்கிற யோசனையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படத்தில் இவர் வந்து தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு, இவருடைய ஆட்கள் சொல்லிக்கிறாங்க, இது தமிழ்நாட்டிலேயே பெரிய ஸ்டார் இவர் தான் அப்படின்னு. ஆனால் அவர் அரசியல் கட்சி தொடங்கி கடைசியாக ஒரு படம் பண்ணுறதுல இந்த படத்தில் எம்ஜிஆருடைய ஏராளமான காட்சிகள் இருக்கிறதா, எம்ஜிஆருடைய பாடல் வரிகளையும் விஜய் பயன்படுத்துகிறார். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்த எம்ஜிஆர் அவர்களுடைய துதி பாடிக்கொண்டு தான் ஒன்னாலேயே தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியுங்கிற நிலைமைக்கு தான் நீ இருக்க அப்படிங்கிறது இன்றைக்கு இதன் மூலம் தெரிய வருகிறது. சரி, இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். ஏன்னா நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, விஜய் நினைச்சு அழுறதா இல்லை சிரிக்கிறதா அப்படின்னு தெரியல அப்படின்னு. செங்கோட்டையன் வந்து சமீபத்தில் விஜயனுடைய கட்சியில் வந்து இணைஞ்சது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் செங்கோட்டையன் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, விஜய்கிட்ட என் கூட அதிமுகவுடைய மிக முக்கியமான 4 அமைச்சர்கள் வந்து வரவிருக்கிறாங்க, அமைச்சர் பொறுப்பில் இருந்தவங்க வரவிருக்கிறாங்க, எம்எல்ஏ விழாக்கள் இருந்தவங்கெல்லாம் வரவிருக்கிறாங்க, கோவையில் நம்ம மாநாடு நடத்தும் போது நான் அங்கே வந்து மேடையிலேயே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு செங்கோட்டையன் சில வேலைகளை எல்லாம் அதிமுகவுக்குள்ள நடத்தியிருக்கிறாரு. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இந்த விஜயினுடைய கட்சியில் வந்தால் டெபாசிட்டு கூட கிடைக்காது. அது இன்னைக்கு பார்க்குற மாதிரி இன்னைக்கு இந்த இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில சேனல்கள் வந்து ட்ரோன் ஷாட்டு மேலே இந்த பறக்கிற கேமரா வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, க்ரௌடு வருது க்ரௌடு வருது அப்படின்னு. இதையெல்லாம் நம்பிட்டு போனோன்னா நம்ம அரசியல் எதிர்காலமே சிக்கலாயிரும்னு ஒருத்தர் கூட அதற்கு ஒத்துக்கலை அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். இன்னொன்று நமக்கு தெரியும், செங்கோட்டையன் எதற்காக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைஞ்சார்.
அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. அது செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும். அப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணனா, சரி வேறு வழி இல்லை, சரி அமித்ஷாவை பார்க்கலாம், மோடியை பார்த்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மோடி அமித்ஷாவும் சேர்ந்து, இல்லைப்பா நீ இப்போ உனக்கு நான் பிஜேபியில் சீட்டு கொடுத்தா நீ இங்கே வின் பண்ண மாட்டேன், உன்னை தமிழ்நாட்டில் பிஜேபிக்காரன் எவனும் வின் பண்ண மாட்டான், நீ ஒன்று பண்ணு, நமக்காக வேலை செய்கிற ஒரு கூட்டம் இருக்குது தமிழக வெற்றி கழகம்னு, அதில் தம்பி விஜய் பார்த்துக்க, நீ பார்த்து நீ அங்கே சேர்ந்துக்க, பிறகு ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம், இவிஎம் இருக்குது, தேர்தல் ஆணையெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது, அதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், நீ இப்போதைக்கு நீ விஜய் கிட்ட போ தம்பி அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் நடந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஏன்னா விஜயனுடைய கட்சி புது கட்சின்னு சொல்லலாம், ஆனால் அதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவன் பூரா அடுத்த கட்சிக்காரன் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கிறான், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? புசி ஆனந்த்லேருந்து வரலாறு பார்த்தீங்கன்னா எவன் எந்த கட்சியில் இதுக்கு முன்னாடி இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் எனக்கு இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை தீய சக்தி சீய சக்தி இந்த சினிமாவில் வர்ற மாதிரி இந்த பேசுகிறான் விஜய். நமக்கு ஒரே ஒரு செய்தி தான், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி. இப்போ திமுக பாஜகன்னு நீ சொல்கிற, திமுகவை நீ வந்து எப்பெல்லாம் உனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீ வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுற, சரி விமர்சனம் பண்ணிக்க. ஆனால் நான் சொல்கிறேன் பாஜகவை நீ அப்படி ஏன் பண்ண மாட்டேங்கிற? இப்போ திமுக தீய சக்தி அப்படின்னா பாஜக என்ன, அதை நீ சொல்லணும் இல்லையா? திமுகவை பற்றி சொல்கிற உனக்கு ஏன் பாஜகவை பற்றி சொல்கிறதுக்கு உனக்கு பயமாக இருக்குது? ஏன் நீ பதட்டப்படுற? சரி, இதை நமக்கு புரியுது, உன்னுடைய பயம் நமக்கு புரியுது. ஏன்னா நீ ஜெயலலிதா கிட்ட மண்டியிட்டு முட்டுக்கால் போட்டு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டவன் தானே நீ. நான் சொல்கிறதெல்லாம் நீ தூக்கணும், இல்லைன்னா உன் சினிமா லைஃபையே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொன்னதுக்கு பிறகு ஐயையோன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கீழே மண்டியிட்டு என்னெல்லாம் பண்ணேன்னு தெரியும். நீ சினிமாவில் வேணா நீ பணத்துக்காக ஹீரோவாக சொல்கிறான், ஆனால் நிஜத்தில் நீ அப்படி கிடையாது அப்படின்னு ஓ ரசிகர்களுக்கே தெரியும். சரியா? சரி, இதெல்லாம் விடுவோம். அடுத்தது ஒரு செய்தியை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அதிமுக எல்லாம் களத்திலே கிடையாதுன்னு சொல்கிறான் விஜய் சொல்கிறான். அதாவது தமிழ்நாட்டிலேயே அதிக ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரியான ஆட்கள் எல்லாம் தலைமை பொறுப்பில் இருந்த ஒரு கட்சி, மக்களால் அதிக முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சியை களத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து போகிற போக்கில் சொல்லியிருப்பார். அதனால் ஒரு விஷயமே இல்லை, எங்களுக்கு திமுகவுக்கும் தான் போட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிறகு மிகப்பெரிய கட்சி என்றால் அது அதிமுக தான். ஆனால் இதெல்லாம் பற்றி எடப்பாடி தான் விஜய்க்கு கவுண்டர் பண்ணணும். என்னடா சின்ன பையனாக இருக்க நீ வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறே அப்படின்னு எடப்பாடி தான் பதில் சொல்லணும். ஆனால் எடப்பாடிக்கெல்லாம் சேர்த்து தமிழ்நாட்டில் நம்மள மாதிரியான ஆட்கள் பேச வேண்டியது இருக்குது. இது அதிமுகவுடைய இன்றைய நிலைமை. அதை நினச்சி நம்ம இப்போ ஆரம்பத்தில் விஜய்க்கு சொன்னதா அதிமுகவை நினச்சி சிரிக்கிறதா அழுகிறதா அப்படின்னு தெரியலங்கிற இடத்துல தான் எடப்பாடி வந்து இன்னைக்கு அதிமுக வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி எல்லா நம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்களில் கூட அவங்களுக்குன்னு ஒரு கொடி இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த அளவிற்கு இன்னமும் கட்டுமானம் குலையாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனால் tamilaga vetri kalagam அப்படியா? இன்னைக்கு பூத்துருக்கிறான், கொஞ்சம் இந்த பசங்க இருக்கிறாங்க இல்லையா, ஒரு இளைய தலைமுறையை சார்ந்த கொஞ்சம் பசங்க விஜயோட டான்ஸை பார்த்துக்கிட்டு வந்து அரசியலுக்குன்னு வர்றாங்க, அவங்க ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை. ஆனால் நீ என்ன சொல்கிற, களத்திலே இல்லாத கட்சி அப்படின்னு அதிமுகவை போகிற போக்கில் நீ சொல்லிட்டு இருக்கிற. நான் ஒன்றை மட்டும் ஒன்று சொல்கிறேன், ஏன் நீ வந்து பாஜக ஆதரவாளன், பாஜக ஆர்எஸ்எஸ்க்காக இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தை சொல்கிறேன். திருப்பரங்குன்றம் நீ மாநாடு நடத்துறதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் தான். திருப்பரங்குன்றத்தை பற்றி நீ ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம். கரூர் நீ மாநாடு நடத்துறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், அங்கே போய் நீயும் உன்னுடைய கட்சியை சேர்ந்து ஒரு 41 உயிர்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும். அங்கே இப்போது போய் அந்த வீடுகளில் போய் ஒரு வார்த்தை ஆறுதல் பேசலாம் இல்லையா? அதையெல்லாம் நீ செய்ய மாட்ட. நீ கொஞ்சம் காசை கொடுத்து செட்டில் பண்ணிட்டா நீ பேசாமல் இருக்கிற. ஆனால் தமிழ்நாடு மறக்காது, நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ, மறக்காது. அதனால தான் நீ பாரு, சமீபத்தில் உன்னை பற்றி ஒரு தேவாலயத்தில் ஒரு பாதிரியார் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்றார்? இளைஞர்களை பார்த்து சொல்கிறார். என்ன சொல்றார்? அதாவது நீ எல்லாம் படித்து பெரிய ஆளாகணும், பெரிய இடத்திற்கு வரணும், கல்வியில் சிறந்து விளங்கணும். ஆனால் பசங்க எல்லாம் பெரும்பாலும் பசங்கள் என்னென்னா விஜய் விஜய்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான், அது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்றார் ஒரு பாதிரியார் சொல்றார். அப்ப நீ பாரு, அப்ப எந்த அளவிற்கு உனக்கு எதிராக இந்த தமிழ்நாடு சிந்தித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெளிவா தெரியணும். மீண்டும் சொல்கிறேன், நீ திமுகவை தீய சக்தி என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் மக்கள் உன்னிடம் கேட்பார்கள், தமிழ்நாட்டு மக்கள் கேட்பார்கள். என்ன அப்படின்னா, அப்படி என்றால் பாஜக என்ன சக்தி அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். பதில் சொல்ற வரைக்கும் உனக்கு பிரச்சனை தான். இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை சொல்றேன் நான். இன்றைக்கு ஒரு கணிப்பு வந்திருக்கிறது. இந்தியாவிலேயே எந்த மாநிலம் அதிகமாக பிரதமர் மோடியை வெறுக்கிறது அப்படின்னு, பிடிக்காது அந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு மோடினாலே பிடிக்காது அப்படிங்கிற மாநிலம் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. அந்த மாநிலத்தை வந்து நீ பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு வந்து கொல்லைப்புற வழியாக நீ ஏதாவது வேலை செய்யலாம்னு நினைச்சிட்டு களத்தில் நிற்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நல்லா கேட்டுக்கோ, டெபாசிட் கூட உன்னால் தமிழ்நாட்டில் வாங்க முடியாது, சரியா? இதை விட பெரிய க்ரௌடு ராமராஜனுக்கு கூடியிருக்கிறது தெரியுமா? கரகாட்டக்காரனுங்கிற படத்துக்கு ஆக்ட் பண்ண ராமராஜனுக்கு இதை விட பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. அது உனக்கு தெரியாது. உங்களுடைய அப்பா இருக்கிறார் இல்லையா சந்திரசேகர்கிட்ட வேணா கேட்டுப்பார், அது நல்லா தெரியும். இந்த கூட்டத்தை நம்பி இந்த கூட்டத்தை படம் பிடிச்சு காட்டி தமிழ்நாட்டை ஏமாத்தலாம்னு நீ நினைச்ச அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மாபெரும் தோல்வியில் போய் முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.